அந்த 1.5 மணி நேரம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சு. நீங்கள் வந்து எந்த ஒரு இயக்குனர்ட்டையும் உதவி இயக்குனராக நீங்கள் எங்கேயுமே பணியாற்றலை. அப்படி இருக்கும் காலகட்டங்களில் நீங்கள் இயக்குனர் ஆகக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கா? அவ்வளோ எவ்வளோ சிறப்பாக எடுத்திருந்தீங்க. நான் அந்த காணொலியை முழுமையாக பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்கள் வந்து எந்த இயக்குனர்ட்டையும் உதவி இயக்குனராக இல்லாமல் ஒரு இயக்குனராக ஆக முடியுமா உங்களால்? அப்படி சாத்தியம் எதுவும் இருக்கா?
நான் அப்படிதான் நம்பிட்டு இருக்கேன்.
ம்
அதாவது இயக்குனர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இல்லாம நிறைய பேர் இப்ப படம் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கிறப்பதான் தன்னுடைய சொந்த ஸ்கிரீன் பிளேயை கொண்டு வந்து காமிக்க முடியுது.
ஓ, உண்மை. அதாவது வந்து இப்போ ஒரு இயக்குனர்னா அந்த சாயல்ல வந்துடும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சங்கர் சாரை பார்த்துட்டீங்கன்னா அட்லி வந்து அதே சாயல்ல இருக்கும்.
ஆமா, நம்ம இப்ப யார்
அவரோட இது அது மாதிரி வந்துடும் நினைக்கிறீங்க?
ஆமா, அந்த சாயல் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றது.
வந்துடக்கூடாது.
நம்ம இப்போ வந்து என்னன்னா படமே எடுத்துக்கிட்டு போக இல்லை.
ம் ம்
ஏன்னா வந்து நம்மளுடைய தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன்.
உண்மை, பணக்காரர்.
அது இயற்கை மட்டும்தான் நமக்கு கொடுக்கும்.
ஆமா,
நான் வந்து எடுக்க போறேன்றது பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து நான் படத்தை எடுக்க போல, அது ஒரு கதையும் இல்லை, என்னுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை வாழ்வியல்.
சரி. ஆ வாழ்வியல்.
இப்போ இந்த மாப்பிள்ளை, இப்ப என்ன தவிர நம்ம ஊரோட பேர் யாருக்காவது தெரியுமா?
ஆ தெரியாது, வாய்ப்பே இல்லை, யார் எனக்கே தெரியாது.
உரத்தூர் ஜம் ஜம்தார் பட்டம் உங்களுக்கே தெரியாது. ஸோ இவ்வளவு பெரிய உரத்தூர் ஜம் ஜம்தார் பட்டம் அப்படின்னு இருந்த ஒரு பேர் எனக்கு மட்டும் இப்படி தெரிஞ்சதுன்னா, நான் சின்ன பிள்ளையில இருந்து நம்ம ஊரோட கதைகளை எல்லாம் கேட்டிருக்கேன், இறந்து போனவர்களுடைய கதைகளை எல்லாம்.
ம் கேட்டிருக்கேன். ஆ சரி.
இப்ப நான் எடுக்க போறது எதுக்குன்னா, நம்ம இதை படம் எடுத்து சம்பாதிக்கிறதுக்காக இல்லை.
ம் ம்
அப்படின்னா தான் நம்ம வந்து ஒரு இயக்குனர் ஆறதுக்கு ஒருத்தர்ட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து எடுக்கணும். அதே மாதிரி நான் என்னன்னா, உண்மையிலேயே நீங்க வந்து ஒரு இயற்கையாளனா தான் தெரியும், ஆனா ஒரு தீவிர சினிமா பற்றாளன்.
ம் பற்றால.
அதாவது வாரம் ஒரு 5-6 படம் பார்க்கக்கூடிய அளவுக்கு.
ஆ
அதாவது இன்னும் சொல்லணும்னா, என்னுடைய மகனுக்கு காய்ச்சல் அடிச்சு ஒரு தடவை ட்ரிப்பு போட்டுட்டு கூட நான் போய் படத்தை பார்த்துட்டு வந்தேன்.
அது சரி. ஆ
அவனுக்கு மருத்துவமனையில ட்ரிப் ஏத்திட்டு இருந்தாங்க.
ஆ
அப்ப கூட நான் போய் படம் பார்த்துட்டு, ஒரு முக்கியமான படம் அது எடுத்துறேன்னு சொன்னாங்க, அதனால போய் நம்ம உடனே பார்க்க வேண்டியதா இருந்தது.
ம் ஆ சரி சரி.
அப்படி சினிமாவை மிகப்பெரிய அளவுல நேசிச்ச ஒரு ஆளு.
நேசிக்கக்கூடியவர்.
அது என்னுடைய காணொலிகள்லயே நிறைய தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
சில சினிமா தன்மையான ஒரு குணம் இருந்ததுனாலதான் இன்னைக்கு இயற்கையாளனா உங்களுக்கு எல்லாம் தெரியுறேன்.
ஆ தெரியல.
ஏன்னா என்னுடைய அந்த நான் போடுற ஷார்ட்ஸ், அந்த வீடியோ வெளிப்படையாவே நான் சொல்றேனே, அது எல்லாம் உங்களை பார்க்க வைக்கக்கூடிய, பகிர வைக்கக்கூடிய அளவுக்கு ஒண்ணு ஒண்ணு பல மில்லியன் போயிருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஷார்ட்ஸுமே.
ம் ம் ஆமா, நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு காணொலியும்
அப்ப அதை எடிட் பண்றது யாருன்னு நினைக்கிறீங்க?
நீங்க தான் எடிட் பண்றீங்க எல்லாமே என்ன?
நான் தான்.
ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்குலாம் நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை. யாரையும் எடிட்டிங்க்கு, கேமராவுக்கு பெரும்பாலும் என்னுடைய மனைவி எடுப்பாங்க காணொலியை.
கேமராக்கு. சரி சரி சரி.
இதுக்கு முன்னாடி இருக்கிறப்ப நீங்க எடுத்தீங்க, திடீர்னு ஃபாரின் போயிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
யார் அங்க யார் இருக்காங்களோ அவங்கள வச்சுதான் எடுப்பேன்.
அவங்கள வச்சு எடுத்துக்கிறது.
நான் இப்போ ஒரு இடத்துக்கு பேச போறேன் அப்படின்னா ஆத்தூருக்கு போறேன், நிறைய இடத்துங்களுக்கு பேச போயிருக்கேன் இல்லையா, அங்க யாருமே கேமராமேன்லாம் நான் கூட்டிட்டு போறதே இல்லை.
ம் ம் ஆமா, நிறைய. ஆமா ஆமா. அங்க யாரு இருக்காங்களோ
ஆமா, அங்க யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து எடுங்க.
எடுக்க சொல்லிடுறது. ம்
எனக்கு முன்னாடி யாராவது ஒருத்தரை பார்ப்பேன், நீங்க எனக்கு இந்த காணொலியை மட்டும் எடுத்து கொடுத்துறீங்களா, அவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க. நானே தான் எடிட் பண்றேன்.
அப்ப சினிமா வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி 2 ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
நீங்க கூட அதுல நம்ம நடிச்சிருக்கோம்.
நம்ம நடிச்சிருக்கோம்.
கலப்பு கடை அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன்.
கலப்பு கடைன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம்.
அப்புறம் வந்து பிச்சைக்கார ஞானி அப்படின்னு நானே நடிச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன்.
ஆ. அது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு மாப்பிள.
அதுல ஆமா, அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு, பிச்சைக்கார ஞானி.
பிச்சைக்காரங்க. ம்.
அப்ப இப்ப ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாலே நம்ம படம் எடுத்துட முடியும்.
படம் எடுத்த முடியும். ம்.
இப்ப டிஜிட்டல் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது.
ஆமா ஆமா.
நம்ம சினிமாவை பத்தி அதிகமாக பேசியிருக்கோம்.
அதையும் பேசியிருக்கோம்.
மிக ஏன்னா ஒரு இயக்குனருக்கு என்ன வேணும் அப்படின்னா, நம்ம நினைச்ச அந்த காட்சி மானிட்டர்ல வருதான்னு பார்த்து மட்டும் சொன்னா போதும்.
திரையில வரணும்.
மற்ற எல்லாத்துக்குமே ஆள் இருக்கு.
மத்தது எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. ம்.
ஆடை அலங்காரமா ஆள் இருக்கு, டயலாக் சொல்லி கொடுக்கறதுக்கா ஆள் இருக்கு, நம்ம சொன்ன ஷெட்டு போடுறதுக்கா அதுக்கு தனியா ஆள் இருக்கு, சண்டை பயிற்சியா அதுக்கு தனியா ஆள் இருக்கு, மியூசிக் போடுறதுக்கு தனியா ஆள் இருக்கு, பாட்டு எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் தனியா இருக்கு, பாடல்களை எடுப்பதற்கு நடன கலைஞர்கள் இருக்காங்க.
அதுக்கு தனியா ஆள் இருக்கு. கேமராமேன் அதுக்கு தனியா இருக்கு. அதுக்கு தனி ஆள் இருக்கு. ஆ, ஆள் இருக்கு. எல்லாத்துக்குமே அதாவது ம். இருக்காக.
இப்படி எல்லாத்துக்குமே ஆள் இருக்கு. நம்மளோட வேலை, நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு இயக்குனரா மானிட்டர்ல உட்கார்ந்து நம்ம நினைத்த காட்சி சரியா வந்துருச்சுன்னா ஓகே சொல்லணும்.
திரையில. ம். ஓகே சொல்லணும்.
இல்லைன்னா யாரெல்லாம் தப்பு பண்ணிருக்கீங்க, எந்தெந்த காட்சிகள்லாம் நான் நினைச்ச மாதிரி இல்லைன்னு அவங்கள கூப்பிட்டு நாம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். பண்ணணும்னா அந்த துறை சார்ந்தவங்க அதை சரி பண்ணி திரும்ப வந்து அந்த காட்சியை கொண்டு வர போறாங்க.
காட்சியை கொண்டு வர. ம்.
அப்ப இப்ப வந்து மிகப்பெரிய, நம்ம இன்னைக்கு கூட ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
அதை கூட டூரிஸ்ட் ஃபேமிலி கதை தான் அதுல மிகப்பெரிய சிறப்பம்சமா இருந்தது.
டூரிஸ்ட் ஃபேமிலி ரொம்ப சிறப்பாக இருக்கு. ம். கதை தான்.
அதை எடுப்பதற்கு மிகப்பெரிய வல்லுநர்கள் தேவையில்லை இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. ரொம்ப எளிமையான ஒரு திரைக்கதை, ரொம்ப சூழல் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
இப்ப இந்த எளிமையான சூழல், அப்ப கதை தான் இங்க ரொம்ப பேசப்பட்டது இல்லையா?
கதை தான். ம்.
அப்ப இப்ப கதை இல்லாம வந்து நிறைய சினிமா, tamil cinema வந்து வெளிப்படையா சொல்றேன், கதை இல்லாம tamil cinema ரொம்ப திண்டாடிட்டு இருக்கு.
tamil cinema நிறைய திண்டாடிக்கிட்டு இருக்கு.
உங்கள்கிட்ட ஒரு நல்ல கதை இருந்தா கூட, மக்கள் ரசிக்கக்கூடிய கதை இருந்தா கூட நீங்க ஒரு இயக்குனர் தான்.
ம். இயக்குனர் ஆயிடலாம்.
நீங்க அந்த கதையில இருக்கக்கூடியதை அப்படியே காட்சி அமைப்பை கொண்டு வந்தீங்கன்னா போதும். அதை தான் நான் கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
போதும்.
நான் எடுக்க போறது கதை இல்லை, என்னுடைய ஒரு 5, 6, 7 தலைமுறைகள் வாழ்ந்த வாழ்வியலை அப்படியே கொண்டு வர போறோம் இப்ப.
வாழ்வியல். வாழ்வியல். சிறப்பு.
அதாவது 20ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு 21ஆம் நூற்றாண்டு வரை நமது உரத்தூர் ஜம்தார் பட்டம், இங்கு வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியல், இங்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை, அதுதான் கதை களம்.
வாரு. ம். அதே.
இதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா, மிகப்பெரிய ஒரு திறமை வேணும் அப்படின்றது இல்லைன்னு நான் நம்புறேன்.
சரி சரி.
ஏன்னா மிகப்பெரிய வழிகள் சார்ந்த அந்த என்னுடைய முன்னோர்களுடைய வழிகளை சொல்லுவதற்கு அந்த வழிகள் உள்ள இருந்தா போதும், அவ்வளவுதான்.
போதும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.